ஓம் அகத்தீசாய. மகான் அகத்திய மாமகரிஷி அவர்கள் ஜீவமொழி ஆசினூல் உபதேசம் இந்த உலகோருக்கு, தமிழகத்திற்கு, தமிழக மக்களுக்கு. நூலினை எடுத்து இயம்பியவர் ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை, அருளன்னை ஆதிசக்தியின் அருளடிமை, பராவித்யாஸ்ரீ டாக்டர் எஸ் விஜயகுமார், ஓங்காரக்குடில். தொலைபேசி eight double two zero six two seven four one three. குருவின் அடிபணிந்து கூடுவதல்லார்க்கு அருவமாய் நிற்கும் சிவம். ஓம் அகத்தீசாய நம. காக்கும் கடவுளே கந்தாசரணம், கலியுக கடவுளே குமராசரணம். கலியுக மக்களை காக்க கும்பன் கருணைவட முருகா அழைக்கிறேன் உன்னை. இந்த உலகத்தை காத்து ரட்சித்தருளக்கூடிய கந்தபெருமானே, உன் திருவடியை சரணாகதி அடைகிறேன். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக விளங்குகின்ற முருகப்பெருமானே, குமரனே, உன் திருவடியை யான் பணிந்து வணங்குகின்றேன். கலியுக மக்களை காப்பாற்றுவதற்காக என் குருநாதனே முருகப்பெருமானே, உனை கும்பனாகிய யான், உன் மாணவனாகிய யான், உன் அடிமையாகிய யான், உன் சீடனாகிய யான் பணிந்து வணங்கி கருணையோடு முருகா வந்து இந்த உலகம் சீர்பட வாக்குரையப்பா என்று கும்ப மகரிஷி குருமுனி அகத்திய மாமகரிஷி தன்னுடைய தலைவனிடம், தன்னுடைய இறைவனிடம், தன்னுடைய குருவிடம் பணிந்து வேண்டுகின்றார். உன்னையும் முன்னிறுத்தி சித்தர் நாங்கள் உலகை நல்லுலகாய் மாற்ற வரம் கேட்கின்றோம். சடுதியில் மாற்றம் காண கூறுவீர் ஞானமொழி சித்தர் எங்கட்கு. முருகா, உன்னை நாங்கள் முன்னிறுத்தி சித்தர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த உலகை நல் உலகமாக மாற்ற வரத்தை தாருங்கள் என்று கேட்கின்றேன் கும்ப மகரிஷியான். நான் மட்டுமல்ல, என் தொடர்பில் வருகின்ற சித்தர்கள் கூட்டமெல்லாம் நின்று கேட்கின்றது. கேட்கிறோம் சடுதியில் மாற்றம் காண கூறுவீர் ஞானமொழி சித்தர் எங்கட்கு. இப்படி அகத்திய மாமகரிஷியாகிய யானும் என்னுடைய வழிமுறையில் இருக்கின்ற சித்தர்கள் எல்லோரும் பணிந்து முருகா உன்னிடம் வரத்தை வேண்டுகின்றோம். அதனால் ஞான மொழியை அகத்தியன் என் சார்பாக நீங்கள் வாய் திறந்து சித்தர்கள் கூட்டம் எங்களுக்கு வரமாக வழங்க வேண்டும். எங்கட்கு வரம் தா என்று கேட்கும் எளியோனே, ஏகாந்தத்தில் கலந்த ஞானியே, குமரனை தொழுமிடம் எல்லாம் இருப்பவனே, குவளையம் காக்க வந்தவனே கேளு. எங்க எல்லோருக்கும் வரத்தை தா முருகா என்று கேட்டு பணிந்து நிற்கின்ற எளியோனே, எளிமையானவனாக வாழுகின்ற ஏகாந்தத்தில் கலந்த பரிசுத்த ஞானியாக விளங்குகின்ற அகத்தீசா, அகத்தியனே, என் மாணவனே, என் மகனே, என் செல்வமே, குமரனை தொழுகின்ற இடம் எல்லாவற்றிலும் நீங்கமர நிறைந்து இருக்கின்ற கும்பமுனியே, இந்த குவலயத்தை காக்க வந்தவனே முருகப்பெருமான், யான் சொல்றேன் கேட்டு மகிழ்ந்து ரசியப்பா. கேளப்பா ஆறுமுகன் என் இயக்கத்தை கூறிட இலை கட்சி வாடும், செப்பிட சூரிய கட்சி பிரகாசம் பெறும், சீர்படும் தமிழர் கட்சி உலகில். அப்பா, நீ உலகம் நல்லா இருக்கணும்னு கேக்குற, தமிழகம் நல்லா இருக்கணும்னு கேக்குற, தமிழக மக்கள் நல்லா இருக்கணும்னு கேக்குற, அதற்கு என்னுடைய இயக்கம் இனி இந்த பிரபஞ்சத்தில் எவ்வாறு இருக்க போகிறது என்பதை எடுத்து சொல்லுகிறேன் கேளப்பா. இலை கட்சி, இதுல மறைவாலாம் சொல்ல, பரிபாஷையெல்லாம் சொல்ல, ரெட்டை இலை, இலை கட்சி வாடும், வாடி போயிடும்பா, இன்னும் வாடும்பா, ஏற்கனவே வாடிதான் போயிருக்கு, இன்னும் வாடி வதங்கி போயிடும் அப்படின்றார். செப்பிட சூரிய கட்சி பிரகாசம் பெறும். சூரியன் அனுதினமும் பிரகாசமா உதிக்குது. அதே மாதிரி சூரியத்தை சூரியனை சின்னமாக வைத்திருக்கிற கட்சி இன்னும் கொஞ்சம் பிரகாசம், பிரைட்னஸ் வரும் அப்படின்றார் முருகப்பெருமான். சீர்படும் தமிழர் கட்சி உலகில், நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் இன்னும் சீர்நிலைக்கு வரும். ஏற்கனவே ஒருபடி முன்னேற்றம் வந்திருக்குது. சித்தர்கள் நாங்கள் ஆசி கொடுத்ததுனால அங்கீகாரம் கிடைச்சி அங்கீகாரம் பெற்ற கட்சியாக உருமாறி இருக்கு. இன்னும் ஒரு ஸ்டெப் மேல போய் நிற்கும். ஆனா பெரிய அளவுல அதிகாரம் ஆற்றல் பலம் கிடைக்காது. ஏதோ ஒன்னோ ரெண்டோ எம்எல்ஏ இப்படி வர்றதுக்கு நாங்க கருணை காட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உலகிலே தற்கால அரசனின் பிள்ளை உயர் வல்லமை சூட்சுமத்தில் பெறுவான். அரசனின் இல்லவல் தொடர்பில் அவர்கள் அடிபணிந்து சென்றிட அரசாட்சி தொடரும். தற்காலத்துல ஒரு அரசன் இருக்கிறான், அந்த அரசனுக்கு ஒரு பிள்ளை இருக்கிறான். அந்த பிள்ளை உயர்ந்த வல்லமையை சூட்சும புத்தியால் பெறுகின்ற ஒரு நிலை உருவாகும். அதுவும் அந்த அரசனுடைய இல்லவல் தொடர்பில் அந்த அரசனும் அந்த அரசனின் பிள்ளையும் அடிபணிஞ்சு போனாங்கன்னாக்கா அரசாட்சி தொடர்வாங்க. அரசன்னாக்கா ஸ்டாலின், அரசனுடைய பிள்ளைன்னா உதயநிதி ஸ்டாலின், அரசனின் இல்லவல்னாக்கா துர்கா ஸ்டாலின் அம்மா. அவங்க தொடர்புல அரசனும் அரசன் பிள்ளையும் போனாதான் ரெண்டு பேருக்கும் மதிப்பு மரியாதை அப்படின்ட்டு சொல்றாங்க. தொடரும் என்றே பிரம்மலிபியில் இருக்கு தெரிவித்தோம் முன்னே நாம் தமிழர் சில அங்கீகாரம் பெறும் என்று செப்பியவார் கிடைத்ததும் நம் இயக்கத்திற்கு சாட்சி. இப்படி பல நிலைகளை நாங்க எடுத்து சொன்னோம். பிரம்மலிபியிலும் இப்படிதான் இருக்குது. முன்னே நாம் தமிழர் கட்சியினுடைய சில நிலைப்பாடு அது அங்கீகாரம் பெறும்ன்ட்டு நாங்க பதிவு செய்தோம். நாங்க சொன்னதை போல கிடைத்தது. அது நம்ம இயக்கத்தையும் சித்தர்களுடைய நம்ம இயக்கம், ஞானசக்தி ஊடகம், அகத்தியர் அருள்நிதி மையம், அதன் குழுமத்தில் உள்ள உறுப்பினர்கள் தான் சாட்சி. சாட்சியும் தந்தோம் மக்கள் அவர்கட்கு.
ஜெகத்தில் கபில்தேவ் வழி நாங்கள் அட்டகர்ம நிலையை போகர் மூலம் ஆற்றல் பட செய்து மாற்றம் புரிவோம். சாட்சி நிறைய நாங்க தந்துட்டோம் அந்த மக்களுக்கும் கூட. இந்த பூமியில கபில்தேவ் அப்படின்ற பாலகன், போகரை தொழுபவன், போகர் கபில்தேவ் என்ற அது பாலகன் வழி முன்னமே சில வழிமுறையை நாங்க கொடுத்துருக்குறோம். அட்ட கர்ம நிலையை போகர் அருள் சக்தி மூலம் அவன் இயக்கி இந்த தமிழக அரசுல சில மாற்றத்தை உருவாக்குகின்ற வெற்றி நிலை உருவாகும். புரிவோம் புரிந்து ஏற்பவர் சிறப்பர் புவிதனில் முதலில் பணியும் மாந்தர்கட்கு மகத்தான வெற்றியை என் வேல்படை மகத்துவம் செய்தே அருளி நிற்கும். அப்படி நாங்க இதை வச்சுதான் இயக்க போறோம், அட்ட கர்மத்தை வைத்து இயக்க போகிறோம். இதை புரிஞ்சுக்கிட்டு எங்க கிட்ட வந்து நின்றா அவங்க சிறப்பு நிலையை அடைவார்கள். யாரு முதல்ல வராங்களோ அவங்களுக்கு நாங்க அனுகிரகம் பண்ணுவோம். மகத்தான வெற்றியை என் வேல்படை அவர்களுக்கு வழங்கும். மகத்துவம் செய்து அருளி நிற்கும் வேல்படை நிற்கும். இனி உலகில் ஞானவேல் நிலமதனில் வேலே ஆளும் உலகை அவரவர் இல்லமதனில் தொடர் குந்த வழிபாடு ஆறுமுகன் என் பேரில் செய்திட சிறப்பு. இனி இந்த உலகத்துல ஞானவேல் தான் ஆட்சி செய்யும். நெருங்கிடுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நிலமதனில் இந்த பூமியில இனி வேல்தான் உலகையாளும். எல்லாருடைய வீட்லையும் முருகப்பெருமான் வார்த்தை, இந்த வாக்கியத்தை, ஞான மொழியை, இந்த அருள்வாக்கு உபதேசத்தை கேட்பவர் எல்லோரும் வீட்டில் சிறிய வேலை வைத்து வழிபாடு செய்யுங்கள், பூஜை செய்யுங்கள். ஆறுமுகப் பெருமான் என் பேரில் நீங்கள் அந்த வேலை சிறப்பு பூஜை செய்யுங்கள். சிறப்பான நல்லாட்சி என்னை முன்னிறுத்தி செய்திட கேட்க வரமும் தருவேன். நல்மன மாற்றம் தமிழரை காக்க நல் திட்டம் மூலம் தருவேன் அருள்வேன். சிறப்பான நல்ல ஆட்சி வேண்டும் அப்படின்ட்டு முருகப்பெருமானினை முன்னிறுத்து வேல் பூஜை செய்து மக்கள் எல்லோரும் கேட்டா மிக விரைவாக வந்து வரம் தந்து வழிநடத்தி காப்பேன். குறிப்பா யாருன்னா ஆட்சி செய்துக்கிட்டோம், அவங்க மனசுல நல்ல மாற்றத்தை உருவாக்கி தருவேன், போதும்பா இனி மக்களுக்கு நல்லது செய்வோம் அப்படின்ற அந்த புத்தி எல்லாருக்கும் வரா மாதிரி நான் செய்வேன். அதுதான் வெற்றி. நல்லவனை ஆட்சி செய்ய வைக்கிறதுன்ற ஒரு புறம் இருந்தாலும் எப்பேற்பட்டவனையும் வேல்படை அச்சுறுத்தி இப்படிதாண்டா அரசாட்சி செய்யணும்னு சொல்றதுக்கு எவ்வளவு அதிகாரம் வேணும், அதுதானடா முருகன் எனக்கு வெற்றி அப்படின்னு சொல்றாரு. நல்ல திட்டங்கள்லாம் நிறைய உருவாக்குவோம். அதை தான் யாருன்னா ஆட்சி செய்யட்டும், நல்ல திட்டங்கள் வரும். என்னடா அது அதிசயம் நடக்குது, அற்புதம் நடக்குது, ஓ முருகப்பெருமான் இப்படி கூட ஆட்சி மாற்றத்தை தருவாரா, மனதை மாற்றி கூட ஆட்சி மாற்றத்தை தருவாரா அப்படின்ட்டு சிந்தித்து பார்க்கின்ற ஆற்றல் வரும், சாட்சியங்கள் கிடைக்கும். நாங்க போடுற திட்டம் தான் அரசு அவையில இருக்கிறவங்க செயல்படுத்துகின்ற சூழலை நாங்கள் உருவாக்குவோம். அருள்வேன் என் மகனே அகத்தியனே செயல்படு, அருளாளரை இயக்கு எனை நிறுத்தி. இப்படி நான் அருள் வல்லமையை இயக்கி தருவேன் அகத்தியனே, நீ என்னை நம்பி செயல்படப்பா, அருளாளரை நீ போய் விரைவாக இயக்கப்பா, என்னை முன்னிறுத்தி நீ செயல்படப்பா. காப்புதா கந்தா உன் சொல்லை செயலாக்க, காரிய கலியுகத்தை காக்க கடமை புரிவோம், காப்பு தருவீர் பணிந்தோம் முற்றே. முருகா, நீ பேசிய வார்த்தை, நீ கொடுத்த வரம், நீ தந்த ஆசீர்வாதம் எல்லாம் எனக்கு மகிழ்ச்சி தான். இது எல்லாம் வெற்றியோட நடக்கிறதுக்கு தடையில்லாத நான் செயல்படுறதுக்கு அகத்தியன் எனக்கும் என்னுடைய வழியில் வந்த சித்தர்கள் எல்லோருக்கும் நாங்கள் அருளாளர்களை தொட்டு அவங்களை இயக்கிறதுக்கும் அதில் வெற்றி கொடுக்கறதுக்கும் காப்பு தாப்பா, உன் சொல்லை நாங்கள் செயலாக மாற்றுவதற்கு எனக்கு பலமும் ஆற்றலும் வீரமும் வைராக்கியமும் தடையில்லாத சத்திய நிலையும் உருவாக்கி தாப்பா அப்படின்ட்டு ஏற்கனவே அகத்தியருக்கு இருக்கு. இதுல எக்கச்சக்க பிட்டு ஏன் போடுறாருன்னா தன் குருவின் பெருமை என்னன்னு மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு அவர் எடுத்து சொல்றார். கலியுகத்தை காக்க எனக்கு முருகானி கட்டளையிட்டு இருக்கிற அதை அந்த கட்டளையை கடமையாக நான் செய்து முடிப்பேன், அதற்கு காப்பு தார் அப்பா அப்படின்னு முருகப்பெருமான் திருவடியில அகத்தியர் பணிந்து வணங்கி இந்த ஜீவநூல் விளக்கத்தை அகத்தியர் பணிந்து முருகனிடம் கேட்க முருகப்பெருமான் வரமருள அந்த வரத்தை வாங்கிவிட்டு அதை வெற்றியோடு செயல்படுத்தி கடமையாக நிறைவு செய்து தமிழகத்தை காக்க அகத்திய மாமகரிஷி வேண்டி பணிந்து முருகனோடு கலந்து இது ஜீவ வாக்கியத்தை நிறைவு செய்து கொள்கின்றார். சுபம். ஓம் சிவாய. அகத்தீசாயன்.